வத்திக்கான் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் இலங்கைக்கு வருகை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை, கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் 90 நாட்கள் தடுப்பு காவல். இலங்கை நாடாளுமன்ற தூதுக்குழு ஐக்கிய ராச்சியத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம். காசா மக்களுக்கு இங்கிலாந்து வழங்கும் அரிய வாய்ப்பு. பிரித்தானியாவில் 38,000க்கும் மேற்பட்ட கைதிகள் விடுதலை. சிம்பாப்வே அணியை வீழ்த்தியது ஆப்கானிஸ்தான் அணி. ஆட்சிப்பீடத்தின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் 2025 நவம்பர் 3ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இலங்கைக்கும் ஆட்சிப்பீடத்திற்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்ட 50வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது பேராயர் கல்லாகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திப்பதோடு வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தோடும் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார். ராஜதந்திர உறவுகளின் 50வது ஆண்டு நிறைவை குறித்து கொழும்பில் உள்ள காலிமுகத்திடல் விருந்தகத்தில் நடைபெறவுள்ள சிறப்பு நினைவு நிகழ்வில் பேராயர் உரை நிகழ்த்தவுள்ளார். 2019ஆம் ஆண்டு உயிர்த்தெழுந்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாடு முழுவதும் உள்ள கலாசார மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் கள விஜயம் செய்வதும் இந்த நிகழ்ச்சியில் உள்ளடங்கும். பாதாள உலக தலைவர் என்று கூறப்படும் சஞ்சீவகுமார சமரட்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவன் கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சட்டத்தரணிக்கு மேலும் 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவை பெற திட்டமிட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரும் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுமான மஞ்சினு பத்மஸ்ரீ பெரேரா எனப்படும் கெஹல் பத்ர பத்மே என்பவருக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணைகள் தொடர்பாக கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் சாட்சியமளிக்கும் போது குற்றப்புலனாய்வுத்துறையின் அதிகாரி இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தலைமையில் இலங்கை நாடாளுமன்றத்தின் உயர்மட்ட குழுவினர் 2025 அக்டோபர் 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை 4 நாட்கள் ஐக்கிய ராஜ்யத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டனர். இந்த விஜயமானது இரு நாடாளுமன்றங்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும், ஜனநாயக ஆட்சியமைப்பை முன்னேற்றுதல், நிறுவன வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை மேம்படுத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு அமைந்துள்ளது. இந்த குழுவில் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரும் ஆளும் கட்சியின் முதற்கோலாசானுமாகிய நலிந்த ஜயதிஸ்ஸ, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரும் இலங்கை ஐக்கிய ராச்சிய நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவருமான ஹர்ஷன நாணயக்கார மற்றும் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் அமைச்சரும் நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்களின் ஒன்றியத்தின் தலைவருமான சரோஜா சாவித்ரி போல்ராஜ் உள்ளிட்டோர் இந்த குழுவில் அடங்குகின்றார்கள். இங்கிலாந்தில் உதவித்தொகை பெற்று கல்வி கற்க செல்லும் காசா மக்கள் தற்போது தங்களது கூட்டாளிகள் குழந்தைகளை அழைத்து வர முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன பகுதியைச் சேர்ந்த மாணவர் குழு ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் வாய்ப்பை பெற்றார்கள். உள்துறை அலுவலகம் ஒப்புக்கொண்ட சிறப்பு ஏற்பாடுகளின் கீழ் அவர்கள் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். இருப்பினும் குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் உதவித்தொகையை பெற முடியாது என்று கூறியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து உதவித்தொகை பெற்றவர்களை சார்ந்திருப்போரை ஆதரிக்க உள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த திட்டங்களின் கீழ் காசா மாணவர்கள் மாணவர் சார்ந்த விசாவை பெற கூட்டாளர்களுக்கும் குழந்தைகளுக்கும் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் குடியேற்ற தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். இதில் லண்டனுக்கு வெளியே 6120 பவுண்ட்ஸ், லண்டனில் 7605 பவுண்ட்ஸ் வரை வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்ட முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் அவசர வேலை திட்டத்தின் கீழ் 38,000க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் இந்த ஆண்டு ஜூன் வரை சராசரியாக ஒவ்வொரு நாளும் 129 கைதிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சக தரவு காட்டுகிறது. சிறைச்சாலை நெரிசலை சமாளிக்க அவசர நடவடிக்கையாக சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த திட்டத்தின் கீழ் 4 ஆண்டுகளுக்கும் குறைவான நிலையான கால தண்டனை அனுபவிக்கும் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். பல்லாயிரக்கணக்கான கைதிகள் முன்கூட்டியே விடுவிக்கப்பட்ட போதிலும் சிறையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு செப்டம்பரில் 86,966 இருந்து இந்த ஆண்டு 87,465 உயர்ந்துள்ளது. ஜிம்பாப்வேக்கு எதிராக ஹராரேயில் நடைபெற்ற முதலாவது T20 போட்டியில் 53 ஓட்டங்களால் வெற்றியீட்டிய ஆப்கானிஸ்தான் அணி 3 போட்டிகளை கொண்ட தொடரில் 1-0 என முன்னிலை பெற்றுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி அதிரடியாக செயற்பட்டு 20 ஓவர்களுக்கும் 6 விக்கெட்டுகளை இழந்து 180 ஓட்டங்களை பெற்றது. ஆரம்ப வீரர் இப்ராஹிம் சத்ரான் 33 பந்துகளில் 52 ஓட்டங்களை பெற்றார். இந்த நிலையில் பதிலளித்தாடிய சிம்பாப்வே அணி 16.1 ஓவரில் 127 ஓட்டங்களுக்கு சுருண்டது. முஜிபுர் ரஹ்மான் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு அஸ்மத்துல்லா ஒமர்சாய் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஆப்கானிஸ்தான் அணி ஜிம்பாப்வேக்கு எதிராக இதுவரை விளையாடிய 19 T20 போட்டிகளில் பெற்றுக்கொள்ளும் 17வது வெற்றியாக இது அமைந்துள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது T20 போட்டி ஹராரேயில் நடைபெறுகிறது.